ஒரு செகண்ட் நம்ம கோவப்பட்டு குச்சிட்டு குடி போதையில் வந்து ஒரு செகண்ட் நம்ம கோவப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம் இப்போ இங்கே வந்து தெரிஞ்சது வீட்டில் இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டு தூணு நம்ம சார் அந்த குடியால் தான் வந்து வந்துட்டேன் இந்த பிரச்சனைன்ட்டு தான் போய் தோணுச்சேனுக்கு ஏன்டா நம்ம வந்தேன் இதுக்கு அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் போதே கம்மி பண்ணிட்டு வீட்டில் இப்போ எங்கன்னா ஒரு நம்மளை முடிவு பத்துட்டுன்னா சண்டை தேவலாம் சண்டை போட்டு இப்போ ஜெயிலில் இருக்கும் வந்துச்சுல நம்மளால் வீட்டில் வரும் அசிங்கம் நம்ம அம்மா பார்க்கும் குழந்தைங்க பார்க்கும் ஒய்ஃபும் பார்க்கும் ஆனால் தேவலாதான் நிறான் அதாவது பதில் அறியாமல் இது பண்ணுறது அதே மாதிரி நாங்கள் பண்ணுற மாதிரி யாரும் பண்ணக்கூடாது ம் அதை உணர்றீங்க ம் இப்போது நீங்கள் எண்ணிக்கை நான் அம்மா அப்பா வந்திருந்தா நம்ம இப்படி இருந்திருக்க மாட்டோமோ அப்படின்னு அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு பார்க்கும்போது தெரியாதுன்னா இவங்க அம்மா அடிகிறாங்க அவங்க பையனை இதை வாங்கி தராங்க அவங்க அப்பா இதை வாங்கி தரார் அவங்க அப்பா படுறாங்க ஐயோ பையனுக்கு பைக் வாங்கி கொடுத்துட்றாரு பையனுக்கு ட்ரெஸ்ஸே தரார் நல்லா வச்சு பார்த்து தரார் பாடுறான் நம்மள பார்க்க யாருமே இல்லை இந்த மாதிரி நம்மள அந்த மாதிரி பார்த்து நம்ம அளந்த நம்ம ஏன் அப்படி சுற்று போகிறோம் எதுக்கு ஜெயில் போக போகிறோம் எது சண்டை போகிறோம் எது குடிக்கிறான் அந்த கஷ்டம் எனக்குமே நமக்கு இருக்கும் சொன்ன அளவு தான் வரணேன் அதெல்லாம் நம்ம ஏன்டா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் அந்த இதுல அந்த மாதிரி தோணும் போது அந்த பசங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு டம்மு சொல்லலாம்ண்ணா ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டு அந்த பையன் என்ன பண்ணுவாங்க நைட்டு ரெண்டு வீட்டு டம்மு கொடுப்பாங்க அடிச்சுட்டு நைட்டு வந்து நைட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தூங்கும் போது அந்த பசங்களை வந்து தப்பு பண்ணுவாங்க பசங்க ஓம்மண்ட்டு சீசன் பண்ணுவாங்க நைட்டில் பசங்களே சின்ன சின்ன பசங்க அந்த பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசு நம்ம பசங்களை வயசு சின்ன பசங்களை இந்த மாதிரி தப்பு பண்ணுவாங்க தப்பு பண்ணிட்டு சில பேர் மாட்டி விளாடி வாங்கிற சில பேர் மாட்டாமோடு இருப்பாங்க அந்த கொந்தப்பா சொன்ன மாதிரி டம் தர நம்மளுக்கு கஞ்சா தராங்கன்ட்டு அவனு பாட்டுன்னு நம்ம டம்மு வச்சுட்டு அவங்க வேலையை அவனுக்கு பார்ப்பானுங்க தண்ணி தூக்குறது இந்த மாதிரி அப்படியே அவங்க வேலையை பார்த்துன்னு அதான் நம்ம வெளியே போகிற வரைக்கும் இவங்க இந்த குடும்ப தாங்கி தான் தான்ன்ட்டு அவங்க அந்த வேலையை பார்ப்பாங்க அவங்களுக்கு அது பிடிக்காம தானே இருக்கும் அவங்க எப்படி அதை ஒத்துக்கிறாங்க நம்மளுக்கு எடுக்க இல்லைண்ணே சொந்த பார்த்துன்னு யாருன்னா இருந்தால் பரவாயில்ல யாருமே இல்லைனா நம்ம உள்ளதாக இருக்கணும் குடியால் அவன் தம்பியை வந்து ஒருத்தன் அஷ்டம் பிர அவனை போட்டு அதுக்கோசம் என் தம்பியாச்சுன்னு நம்ம தம்பியாச்சு அப்படி விட முடியும் அதுக்கோசம் ஆச்சு அவனை மண்டையெல்லாம் கிச்சு ஜெயிலில் போய்ட்டு உள்ளே நம்ம கேட்டில் என்ட்ரி ஆகும்போது அங்கே வந்து உங்கள் பேர் அட்ரெஸ் மச்ச ஜெயில் ஸ்டேஷன்லேருந்து மச்சம் கேட்பாங்க மச்சம் நம்ம பேர் அடியெல்லாம் கேட்டு ஜெயிலு உள்ள போ உள்ள போகும்போது என்ன பண்ணாங்க அடிப்பாங்க போட்டு அங்கேருந்து நம்ம அப்பா பேர் அந்த தருமக்குளுமெலாம் பார்த்துட்டு அங்கேருந்து உள்ள வைப்பாங்க குவாரண்டைன் ஒரு இடம் இருக்கும் அங்கே தூங்க வைப்பாங்க நைட்டு தூங்கிட்டு கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு பிளாக் பரிப்பாங்க பிளாக் பரிசு நீ எந்த செல்லுக்கு போகிறேன்னு கேட்பாங்க ஒன்றாம் பிளாக் ரெண்டாம் பிளாக் மூணாம் பிளாக் அஞ்சாம் பிளாக்கு நாலாம் பிளாக் இந்த மாதிரி செல்லு அங்கே போய் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு உள்ள நிறைய வேதாரணம் அது சாப்பாடு சரி இருக்காது சாப்பாடு நல்லா இருக்காது அந்த குழம்பு குழம்புலாம் ஒரு மாதிரி இந்த பன்னி சாதம் அந்த மாரி இருக்கும் ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் புல்லுகுலான்னு ஒன்றாது இல்லை புல் சாப்பாடு இல்லையே அந்த குழம்பு ஊத்துறாங்களே குழம்பு நம்ம இங்கே ஊற்றணும்னு வச்சுக்கேன் அது டவுன்லோட் பண்ணி என்ன இருக்கும் சாம்பார் பெரிய அந்த காய்கறி மட்டும் தான் இருக்கும் அதில் ஜெயிலில் மோசமாக இருக்குமா சாப்பாடு மோசமாக இருக்குண்ணா சாப்பிட முடியாது இங்கே ஒருத்தவன் பாத்திரம் போகிறான்னா நம்ம இது பதிலாக சாப்பிட்ணும் ஓ அங்கே பாத்ரூம் போவோம் உள்ளேயே உள்ள பாத்ரூம் ஒருத்தவங்க பாத்ரூம் போனாங்கன்னா நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்ணும் தண்ணியில் மூத்த தண்ணி மாதிரி குடிக்கிறதுக்கு அந்த தண்ணி சாப்பாட்டை விட தூய் நறுப்போம் பூரா வரோம் வண்டு வரோம் எல்லாமே வரும் அங்கே லைனாக ஹாஸ்டல் ஹாஸ்டல் எடுத்து வரோம் அந்த மாதிரி பற்றணும் பதி பதாபது ரூபா தண்ணி ஒரு செல்ல எத்தனை பேர் இருந்தீங்க ஸ்ட்ரென்த்துண்ணா அது பேர் ஸ்ட்ரெத்து வந்து ஒரு செல்ல வந்து ஐம்பது பேர் இருப்போம் நாற்பது பேர் இருப்போம் அதான் ஸ்ட்ரென்த்து அந்த மாதிரி இருக்கும் ஜெயிலே நடக்கானே அங்கெல்லாம் போக கூடாது நாங்களாம் அவ்வளோ கஷ்டம் அது நாங்கள் ஜெயிலுக்கு போகும்போது நான் சின்ன சின்ன பசங்களை வந்து கொஞ்சம் ரவுடி மரங்களும் வந்து பார்த்து அந்த இது பண்ணுவாங்க அதாவது அந்த சின்ன சின்ன பசங்களை போகும்போது பண்ணுவாங்க அது அவங்க வேலை வாங்குவானுங்க திட்டின்னு கூப்பிட்டுப்பா இது செய்ப்பா வீட்டை பெருகுப்பா இந்த மாதிரி தண்ணி தூக்கு வைப்பாள் சாம்காலம் வைப்பாள் அப்படி இப்படின்னு குப்பை குப்பத்து கொட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வயசுலாம் தாண்டி நம்ம ஏன்டா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் அந்த இடத்துல